ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் மோடிஜி அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து இந்த மண்ணை தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்கன்னு கேட்டு பார்த்துருக்கலாம். அதை வந்து இவர்கள் செய்யவில்லை என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆக எதையும் தப்பாக சொல்லிடாதீங்க. தாரை வார்த்து கொடுத்ததை பற்றி சட்டமன்றத்திலே பல முறை பேசியிருக்கின்றேன். ஆக தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். அது எதுக்காக சொல்றேன்னா, இது போன்று பலரும் தவறான செய்திகளை பரப்ப முயலும் போது வேதனையாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இன்று நீங்கள் பார்க்குறீங்க, பல இடங்களில் ஆணவ கொலைகள் நடக்கிறது, திடீர் திடீர்னு கொலை சம்பவங்கள் நடக்கிறது. இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிட்டது. நான் காவல்துறையை குறை கூறவில்லை, ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டனர் தமிழகத்தில் என்பதை உணர வேண்டும். அது போதையின் கொடுமைதான், போதையின் வெளிப்பாடுதான், போதைப் பொருளின் வெளிப்பாடுதான் இளைஞர்களை தூண்டுகிறது, மக்களை தூண்டுகிறது. ஆகியவை ஒடுக்க முயற்சி செய்யுங்கள் அன்பு சகோதரர்களை.